திருப்பத்தூரில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் திமுக கட்சியின் சார்பு அணி நிர்வாகிகளுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வெற்றி குறித்து ஆலோசனை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தனியார் மகாலில் சிவகங்கை மாவட்ட அளவிலான திமுகவின் இருபத்தி மூன்று சார்பு அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் திமுக மாவட்ட செயலாளரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு துணை முதல்வரும் மாநில இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக இமாலய வெற்றி பெறுவதற்கான பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி நிர்வாகிகளை சந்தித்து பேசினார். சார்பு அணி நிர்வாகிகள் மட்டும் பங்கேற்ற இக்கூட்டத்தில் நிர்வாகிகள் தவிர வேறு யாரும் பங்கேற்க அனுமதி அளிக்கப்படவில்லை. கூட்டம் முடிந்து வந்தவுடன் மாவட்ட திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான வாகனம் இருபது நபர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஓரு லட்சம் மதிப்பீட்டில் வழங்கினார். தொடர்ந்து செம்மொழி பூங்காவில் ரூபாய் ஏழு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருந்த விளையாட்டு மைதானத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார்.
அங்கேயே கொடுத்துட்டு போங்க.
முடிந்த ஆள் தானே.
போயிடலாம்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், செம்மொழி நாயகர் டாக்டர் கலைஞரின் புகழ், செம்மொழி.